Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Om Shri Ram Jai Ram Jai Jai Ram.
Ayodhyapuri Ramachandra பகவானுக்கு மிதிலாபுரி ராணி சீதா மாதாவுக்கு
ஜெய். ஜெய்.
நன்மையும் நன்மையும் செல்வமும் நன்மையும் செல்வமும் நாளை நல்குமே. நன்மையும் செல்வமும் நாளை நல்குமே நல்குமே. திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே. திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே. ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே இம்மையே ராமா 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 என்ற இரண்டெழுத்தினால் ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே தீருமே. நன்மையும் செல்வமும் நாளை நல்குமே. திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே. ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே. ராமா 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 வென்ற இரண்டெழுத்தினால் ராமா ராமா ராம நாமமே துதி மனமே, ராம நாமமே துதி மனமே, க்ஷேமமுறவே நீ தினமே, சீதாராம நாமமே துதி மனமே, க்ஷேமமுறவே நீ தினமே, சீதாராம நாமமே துதி மனமே, க்ஷேமமுறவே நீ தினமே, சீதாராம நாமமே துதி மனமே. வாதனைகள் பல சோதனைகள் யாவுமே, வாதனைகள் பல சோதனைகள் யாவுமே, வாதனைகள் பல சோதனைகள் யாவுமே, நாதனை நினைந்திடு நாடுமோ ரகுநாதனை நினைந்திடு நாடுமோ ரகுநாதனை நினைந்திடு நாடுமோ சீதாராம நாமமே துதி மனமே, க்ஷேமமுறவே நீ தினமே, சீதாராம நாமமே துதி மனமே. பூமியை பொன்னை பூவையரையும் நீ, பூமியை பொன்னை பூவையரையும் நீ, பூமியை பொன்னை பூவையரையும் நீ, பூஜித்த பின் புன் நாகாமலே நீ, பூஜித்த பின் புன் நாகாமலே சீதாராம நாமமே துதி மனமே க்ஷேமமுறவே நீ தினமே. சீதாராம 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 நாம மே துதி மனமே. ராம நாமமே துதி மனமே.
आचार्यमध्यमां परम्परां श्रीदक्षिणामूर्तिसुदेशिकेन्द्रं द्वैपायनं सूत्रकृतं मुनीन्द्रं श्रीशङ्करं भाष्यकृतं यतीन्द्रं मत्तेशिकञ्चापि नमामि विद्यैः। जाय प्रसज्ञसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामां कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
ராமனுடைய மகிமை என்ன பண்ணுவார், எப்படி கொடுப்பாருன்றது நீ யோசிக்கிறதுக்கு முன்னாடி நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு கொடுப்பார். சத்தியம், உண்மை, பிரேரணை. அதனால் நான் வந்து சொல்ல சொல்ல இனிக்கும், சொல்ல சொல்ல இனிக்குதடாலாம் பாட்டெலாம் கேட்டிருக்கேன்ல. அதனால் அவர் வந்து இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரேன் அப்படின்னாரு சாஸ்திரம். நீங்கள் வராதே, நானே வந்துடுறேன் அப்படின்னு நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். சும்மா வரும்போது ஒரு நாற்பத்தெட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த திருப்பதி பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ஏறி இறங்கி வந்து இவ்வளோ பெரிய பிரபாவத்தை பார்க்குறேன் நான். ராமர் வந்து எது மேலேயும் பற்று கிடையாது. அப்போ இவருக்கு கிருஷ்ணர் சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரி புரியறதா. அதனால் இது வந்து பற்றற்ற ஒரு நிலையை உண்டாக்குறது. இந்த ராமரை சொல்கிறோம், இனிமையாக இருக்கணும். ஆனால் இந்த ராமருடைய விஷயம் என்னென்னா, ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், அந்த குடும்பத்தில் இருக்கிற பவுஸ் எப்படி இருக்கணும், சகோதரர்கள் எப்படி இருக்கணும், அதனுடைய சொந்த பந்தங்கள் எப்படி இருக்கணும், இதெல்லாம் வாழ்ந்து காட்டின ஒரு சரித்திரம், இதிகாசம், நாட்டு புராணம். இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் புராணம்.
கொஞ்சம் மிக்சிங் இருக்கும் அதில். இது மிக்சிங் கிடையாது, உண்மையில் நடந்தது நடந்தது நடந்தபடியே எழுதியிருக்கு. அப்போ குடும்பத்தை பற்றி, இந்த குடும்பம் வந்து சரியாயிடுச்சுன்னா எல்லாமே சரியாயிடும். நம்மளுடைய தர்மத்தில் அங்கே வச்சுருக்காங்க, அதாவது இல்லறம் என்று தர்மம் அப்படின்னு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ குடும்பத்தில் எப்படி இருக்கணுன்றதை சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் ராமாயணம். ராமாயணம் ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில். இது யார் ஸ்டார்ட் பண்ணது? ராமர் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ புரியுதா? ராமாயணம் ராமனை பின்பற்றணும். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்,
ஸ்ரீராம்
வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம்,
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்,
வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராமச்சந்திர பிரபுக்கு, சீதா மாதாவுக்கு, கோ மாதாவுக்கு, போலோ போலோ பாரத் மாதா கி.
வழிபடும் தெய்வமாக இருந்த ஸ்ரீராமன், இச்சைகள் எல்லாம் நல்கும் தெய்வமாக இருந்த ஸ்ரீராமனை பின்பற்றும் தெய்வமாகவும் என்னுடைய ஸ்வரூபமாக இருக்கிறார் அப்படின்னு காமிச்சு கொடுத்த என்னுடைய குரு ஸ்ரீ சுவாமி பிரம்ம யோகானந்தா உங்கள் முன்னாடி இருக்கார். ராமனை தன்மையப்படுத்தி ராமனால் ராமனை ராமனாகவே ஆத்மா ராமமாக இருக்கிறதுக்கான வழிவகுத்து கொடுத்த அந்த செம்மலுக்கு என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்கள். இந்த தருணத்தில் நிறைய பேரை ஞாபகப்படுத்திக்க வேண்டியது இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நான் ஞாபகப்படுத்திக்கிறது என்னென்னா, முத முதல்ல எனக்கு ஸ்ரீராமரை பற்றி காதுக்குள்ளே புகட்டினது யார் அப்படின்னா எங்கள் அப்பா மூலமாக ஸ்ரீ பிரேமிகேந்திர மகாராஜ், கிருஷ்ண பிரேமி மகாராஜ். குழந்தையில நான் விளாடுறதே வந்து அந்த கதா காலக்ஷேபம் நடக்கிற இடத்துல தான் விளையாடின்னு இருப்பேன். ஸோ போன வருஷம் அவர் இருந்தார், இந்த வருஷம் வந்து அவர் சமாதி ஆயிட்டார். ஸோ இந்த தருணத்தில் அவரை நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கலாம். அடுத்து நான் ரொம்ப சந்தோஷமாக எப்போவுமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனில் ஒரு பர்சன் யார் அப்படின்னாக்க என்னுடைய குருபாய் ஸ்ரீமதி லாவண்யா ராம்கோபால். இந்த தருணத்தில் ஏன் லாவண்யா ராம்கோபால் இங்கே நினச்சிக்கிறோம் அப்படின்னாக்க, குருஜி வந்து அப்படியே அந்த ஒரு அந்த உத்வேகத்தில் வந்து நம்ம ராமாயண நவாகம் வந்து ஒம்பது நாள் எடுத்தார். இதே மாதிரி நிறைஞ்ச காட்சி ஒம்பது நாளும் இந்த அளவு கூட கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாது. அப்போது அவ்வளோ இருக்கின்ற உக்காந்துட்டேன். அந்த மொத்த நவாகமும் வந்து கிட்டத்தட்ட இன்னி மட்டும் பதினஞ்சாயிரம் பிரதிகள் புஸ்தகங்கள் நாடு முழுக்க தமிழில் வந்து அது போயிருக்கு. ரொம்ப அற்புதமான புஸ்தகம். அந்த குருஜி எடுத்த அந்த நவாகத்தை வந்து குருஜியோடைய கையாவும் பேனாவாகவும் இருந்து அதை எழுத்து வடிவில் கொண்டு வந்து பண்ணது வந்து ஸ்ரீமதி லாவண்யா ராம்கோபால்ஜி.
அதனால குருஜி பண்ண அந்த நவாகத்தை வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்த போய் சேர வச்சதுக்கு ஒரு அணில் மாதிரி காரணமாக இருந்ததுனால ஸ்ரீ லாவண்யாஜியை வந்து இந்த தருணத்தில் குருஜி கையால் வந்து பரிசு கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. மைக்கு கிட்ட பாடு,
மைக்கு கிட்ட பாடு.
మోదలైన మాతా తుండవేటి వాణి, మోదలైన మాతా తుండవేటి వాణి, మోదలైన మాతా తుండవేటి వాణి, మోదలైన మాతుల కోటి నేల కులజేయుని తుండవేటి వాణి, మోదలైన మాతుల కోటి నేల తులజేయుని వంటురీతి కోలు వియవయ్య రామ వంటురీతి కోలు వియ వయ్య రామ రామ. మాంచమనే కనకంచుకాము రామ భక్తుడనే ముద్ర పిళ్ళయు రోమాంచమనే కనకంచుకాము రామ భక్తుడనే ముద్ర పిళ్ళయు రామనామమనే వరద கமீவி ராம நாம மனே வர கமீவி ராம நாம மனே
மைக்கில் பாடு.
வரகட்க மிவிராஜ
கட்கமி வீராஜில் நெய்ய தியாகராஜுனிகே துரீதி கோலு வியவைய ராம బంటురీతి கோலு விய வைய ராம
தியாகராஜுனிகே கொண்டுரே
ராமா.
ராம.
ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா.